கோவை குனியமுத்தூரில் கேப்டன் விஜயகாந்த் படத்திற்கு அஞ்சலி செலுத்திய அதிமுகவினர். தேமுதிகவின் சார்பில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த அனைத்து கட்சிகள் பங்கேற்ற கூட்டத்திற்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani அறிவுறுத்தலின்படி குனியமுத்தூர் பகுதி கழக செயலாளர் மதன் தலைமையில் பெருந்திரளாக கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்திய அதிமுக தொண்டர்கள்.
பகுதி கழகத்தினுடைய செயலாளர் கேப்டனின் அன்பையும் பாசத்தையும் பெற்ற அன்பு தம்பி மணிகண்டன் அவர்களுடைய முன்னிலையில் அவர்களுடைய ஏற்பாட்டில் நம்முடைய மாவட்ட கழக துணை செயலாளர் அன்பு சகோதரர் DI Jayakumar அவர்களின் முன்னிலையில் நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கின்ற அனைத்து கட்சி தலைவர்களையும் கோவை மாநகர மாவட்ட கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று இப்பொழுது அனைவரும் நம்முடைய தலைவர்களுக்காக இரங்கல் தெரிவிக்கும் வண்ணம் அமைதியான முறையிலே ஒரு 2 நிமிடம் மௌனஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அனைத்து கட்சி தலைவரும் ஒரு 2 நிமிடம் தலைவருக்காக மௌனஞ்சலி செலுத்தியவுடன் அனைவரும் உடனடியாக வந்து அனைத்து தலைவர்களும் தலைவருக்கு
லிஸ்ட் கொடுத்தீங்கன்னா நாங்களே படிச்சு சொல்லுவோம். இல்லைனாலும் வந்திருக்கவங்க பேர் சொல்லி நீங்களே சொல்லிடுங்க. அதை நாங்க சொன்னதை நினைச்சுக்கணும். ஏன்னா லிஸ்ட் நம்ம மறுபடியும் வாங்க முடியாது எல்லாருக்கிட்டையும். முடிஞ்சா கொடுங்க, நான் சொல்லிடுறேன். எல்லார் பேரையும் சொல்றேன். கண்டிப்பா எல்லார் பேரும் சொல்லணுங்கிறது எங்க ஆசைங்களோட. எல்லாரும் கேப்டன் தேடி விரும்பி வந்திருக்கீங்க. ஆமா, அதனால ஒவ்வொருத்தரும் அவங்க சார்பாக ஒரு வார்த்தையில ஒரு இரு வார்த்தையில பேசுவாங்க. அதே சமயம் வந்துட்டு உங்களுடைய நிர்வாகிகள் பேரை வந்து முடிஞ்ச வரைக்கும் தவறாம சொல்லுங்க. இல்லைன்னு லிஸ்ட்டை கொடுங்க, நாங்க சொல்லிடுறோம். இருங்க.
ஜெயக்குமார் ஜெயக்குமார் அண்ணா கொஞ்சம் பின்னாடி அண்ணா, அப்படித்தான் அண்ணா. அண்ணா
நீங்க வருமா, நீங்க சொல்லுங்க, உங்க பேர் வெறுமனே சொல்லுங்க. ஏங்க இந்த லைட் கையில வச்சிருக்காரு. லைட் வச்சிருக்காரு, நான் கையில வச்சிருந்தீங்க. இங்க பின்னாடி வச்சிருக்காங்க லைட்டு.
அனைத்து கட்சி நண்பர்களையும் வருக வருக என வரவேற்று எங்களுடைய பகுதிச் செயலர் மணிகண்டன் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் கூறி வரவேற்பளிப்பார். எங்க பகுதி செயலர் நானே பேசணும்னு விரும்புறாரு. அந்த வகையில இன்றைய தினம் நான் கிட்டத்தட்ட 18 வருடங்களாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் 15 வருடங்களாக மாவட்ட துணைச் செயலராகவும், அதற்கு முன்பு கிளை கழகத்திலையும் இந்த நகர கழகத்திலையும் வேலை செய்து இன்றைய தினம் வரை மாவட்ட துணைச் செயலராக கேப்டன் அவர்களின் விசுவாசியாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தொண்டராகவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். அதே சமயத்துல இன்னைக்கு கேப்டன் அவர்கள் மறைவு செய்து வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம். இந்த வருத்தத்தை எங்களால் வெளிப்படுத்தவே முடியல. அது எப்படின்னா என்ன சொன்னா, கேப்டன் எதையுமே ஒரு கூட்டணி வைக்கிறதுனாலும் சரி எதுவுமே சரி எங்களை கேட்டுதான் செய்வாரு. ஆனா அவர் மறைவு வந்து எங்களை கேட்காம செஞ்சுட்டாரு. அந்த வகையில் எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம். அது எப்படி பார்க்கும்போது இன்னைக்கு பாத்தீங்கன்னா அன்னைக்கு டிவி நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா எல்லா பக்கத்துல இருந்து எல்லாருமே ஒரு நல்ல தலைவர், ஒரு நேர்மையான தலைவர் அப்படின்னு நீங்க பாராட்டக்கூடிய வகையிலும், அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு எங்க போனாலும் சரி, இந்த ஒரு ஃபேன்சி ஸ்டோர் போனா கூட கேப்டன் படம் இருந்தா 4 படம் கொடுங்க, நாங்க வச்சுக்கிறோம், அவங்க நிறைய பேர் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை இன்னைக்கு இருக்குது. ஒரு காவல்துறை நண்பராக அன்னைக்கு போகும்போது அவினாசி ரோட்ல சொல்றாரு, எங்க கருடன் வட்டம் எடுத்துனா யாருக்குங்க வட்டம் விடுன்னு கேட்டாரு. நான் சொன்னேன், தெய்வ பக்தி உள்ளவங்களுக்கும் அண்ணா தான தர்மம் செய்யறவங்களுக்கும் தான். அவர் ஒரே வார்த்தை சொன்னார், புண்ணியவனுக்கு தாங்க கருடன் வட்டம் விடுன்னு. ஏன்னா எங்க அவைத்தலைவர் சொல்லுவார் பேசும்போது, அவர் அன்னைக்கு தினம் வந்து கருடன் வந்து கடைசியா வந்து கேப்டனுடைய உடல் மலர் வளையம் வைக்கப்பட்ட பின்பு அந்த மேல் வந்து கருடன் உட்கார்ந்ததை அவர் பார்த்திருக்கிறார். அப்படி ஒரு நல்ல இன்னைக்கு தலைவருக்கு வந்து அப்படி ஒரு அமைப்பு கிடைச்சிருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு இது மட்டும் இல்ல, எங்க கட்சியோட கொள்கை தெரியும் உங்களுக்கு, ஈன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து இல்லடா. இது எல்லா போர்டும் நாங்க மேல போடுறோம். இந்த தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு தலைவர் எப்படி சொல்லியிருக்காரோ அந்த மாதிரிதான் தமிழர்கள் எல்லாத்தையும் தலைநிமிர் வச்சிருக்காரு. எங்களை எல்லாம் இன்னைக்கு அவரோட மறைவுக்கு பின்னாடி கூட தலைநிமிர வச்சிருக்காரு. இன்னைக்கு அனைத்து கட்சி நண்பர்களையும் நாங்க நண்பர்களா பாக்குறோம். அவங்களும் எங்களை நண்பர்களா பாக்குற அளவுக்கு எங்க தலைவர் வந்து அவருடைய குணநலங்களும் அவர் கட்சியை வழிநடத்தினதும் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதே மாதிரி பாத்தீங்கன்னா எங்க கட்சி தாரக மந்திரம் அதுக்கோசரம் அவர் எவ்வளவு தான தர்மம் செய்ய முடியுமோ அந்த தாரக மந்திரத்துக்கு சொந்தக்காரரான அவர் வந்து அதுபடி நடந்தாரு. அது மாதிரிதான் எங்களையும் நடக்க வச்சிருக்காரு இன்னைக்கு வரைக்கும். அதுதான் வந்து உங்களால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நிச்சயமா. அதே மாதிரி வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை வந்து இன்னைக்கு வந்து அவர் தலைவர் எங்களுக்கு விட்டு சென்றாலும் மிக்க மரியாதையோடு நல்லபடி விட்டு அனைத்து கட்சி நண்பர்கள் நமக்குள்ள வந்து கட்சி பாகுபாடு இருந்தாலும் தேர்தலில் யாரோ ஒருத்தர் தான் முந்த முடியும். அந்த வகையில் தேர்தலில் வந்து யாரோ ஒருத்தர் ஜெயிச்சாலும் மற்ற நேரத்தில் வந்து மக்கள் பணி யார் முன்னாடி நின்று செய்யறாங்கிறதுல போட்டி இருக்கு நமக்கு. அந்த வகையில் நம்ம மக்கள் பணியில போட்டி போட்டாலும் இன்று வரை நண்பர்களாக இணைந்து பாடுபடுவோம். வரக்கூடிய காலத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை நீங்கள் அனைவரும் ஒரு தோழமை கட்சியாகவும் கூட்டணி கட்சியாகவும் இல்லாவிட்டாலும் என தலைமை சில முடிவுகள் எடுக்கும். தலைமை எந்த முடிவுகள் எடுத்தாலும் நாம் இந்த பகுதியிலே தோழமை கட்சிகளாகவும் தோழர்களாகவும் இணைந்து மக்கள் பணியாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் இல்லாதனால சொன்ன வார்த்தையை மறுபடியும் சொல்றேன். இயன்றதை செய்வோம், இல்லாதவருக்கேன்னு எங்க கட்சி கொள்கை. அது மாதிரி எங்க தலைவர் வந்து அந்த கொள்கைக்கு ஏற்பதான் கடைசி வரைக்கும் செஞ்சாரு. எங்களையும் அந்த மாதிரி தான் செய்ய வச்சிருக்காரு. நாங்கெல்லாம் வந்து கேப்டன் பிறந்தநாள் இல்லை, ஏகப்பட்ட நிகழ்ச்சிக்கு வந்து எத்தனையோ செலவு செஞ்சு எல்லாமே பாத்தீங்கன்னா அங்கங்க அனாதாசிரமம் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது, இதேதான் எங்களுக்கு வேலை பண்ணிச்சுட்டே தான் இருக்காரு. அதை நாங்க இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டு தான் இருக்கோம். அதுக்கு பெரிய விளம்பரத்தை தேடலன்னு சார். அந்த வகையில வந்துதான் இன்னைக்கு ஒரு நல்ல தலைவருக்கு கீழ் நாங்க பணியாற்றுவோம். இன்னைக்கு தலைவர் மறைஞ்சாலும் அவருடைய கொள்கைகள் நினைவில் இருக்குது. நட்பு நண்பர்களாக வந்திருக்கவங்க அனைவரையும் மீண்டும் வருக வருக என வரவேற்று இந்த வந்தமைக்கு நன்றி கூறி விடுகிறேன். அடுத்து
அக்கா கொஞ்சம், அத்தை கொஞ்சம் பின்னாடி.
கட்சி சார்ந்தவர்கள் இங்கே வந்திருக்கின்ற அவர்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நம்முடைய தேசிய திராவிட முற்போக்கு கழகத்துடைய தலைவர்கள் நம்முடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் SP Velumani அவர்களை சந்தித்து இரங்கல் கூட்டம் நடக்கிறது, நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். அவர்கள் நேற்று ஐயப்பன் கோயில் மலைக்கு செல்வதாக சென்றுவிட்டார். அவர் உடனடியாக நம்முடைய பகுதி செயலாளர் உட்பட கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேரும் பெரும் திரளாக வந்து கேப்டன் இரங்கல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் அனைவருமே வந்து ஒரு நல்ல மனிதருக்கு அஞ்சலி செலுத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இங்கே வந்திருக்கின்றோம். வாழ்ந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையிலே இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு காரியம் அவர் மறைந்தது தமிழகத்தில் உள்ள மக்களுக்கும் சரி மற்றும் எல்லா கட்சிக்காரருக்கும் மிகப்பெரிய ஒரு வேதனை உண்டு. ஏனென்று சொன்னால் திரைப்படத்திலே எத்தனையோ பேர்கள் நடிக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் அந்த நடிப்பை பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நடிப்பு வந்து பொழுதுபோக்குக்காக நடிப்பது நடிப்பு. ஆனால் இவருக்கு வந்து நம்முடைய கேப்டன் கேப்டன் என்று சொல்லி தேசிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தோழர்கள், கேப்டன் என்று சொன்னால் உண்மையிலே அந்த பெயர் அவருக்கு பொருந்தும் என்பதை சொல்லிக்கொண்டு அவருக்கு ரோல் மாடலாக தமிழ்நாட்டிலே இருந்தது மனிதர் குலத்தின் மாணிக்கம், மங்காத புகழுக்கு என்றுமே சொந்தக்காரர் டாக்டர் புரட்சி தலைவர். எப்படி படத்திலே வந்து மக்களுக்கு நன்மை செய்து ஏழை எளியவருக்கு உபகாரம் செய்து அவர் வருகின்ற பொழுது ஒரு சாப்பாட்டுக்கு எத்தனை கஷ்டப்பட்டார் என்பது அவருக்கு தெரியும். அந்த அடிப்படையிலே வந்து சத்துணவு திட்டம் என்று சொல்லி மிகப்பெரிய சாதனையை தமிழ்நாட்டிலே உருவாக்கினார். ஆனால் அதை பார்த்து கேப்டன் அவர்களும் தர்மம் என்று சொன்னால் உணவுதான் என்று சொல்லி அவர் படத்திலே எந்த காட்சியிலே நடித்தாலும் கூட அது மையமாக வைத்து ஏழை பாழர்களுக்கு உதவி செய்து, அதே நேரத்திலே சினிமா என்று சொன்னால் சினிமா இல்லாமல் மக்களுக்கு எந்தெந்த விஷயத்திலே நாங்கள் வந்து எதை எதை செய்ய முடியும். இன்றைக்கு சுகாதாரத்துறையிலே அன்றைக்கு ஒரு குறை நடந்திருந்தால் அது மக்களுக்கு எப்படி தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி படத்திலே வந்து மிக ஈஸியாக சொல்லி அனைவருக்குமே புரிய வைத்தார்கள். அதே போல தன்னுடைய உடையை போலீஸ்காரன் போட்டு வேடம் போட்டு அந்த உடையிலே வந்து இந்த நாட்டிலே நடிக்கின்ற லஞ்சம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய அரக்கனை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி அரும்பாடுபட்டு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் அங்கே சிக்கன் சாப்பிட்டியா, இங்க மட்டன் சாப்பிட்டியா என்று கேட்டு அங்கே அங்கே அறிவுரை சொல்லி அந்த கலைத்துறையை வளர்த்தி இன்றைக்கு தமிழகத்துள்ள அவர் வந்து இன்றைக்கு 41 சீட்டுகள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கூட்டணியில ஒதுக்கப்பட்டார்கள். 29 சீட்டுகளை வாங்கி அவர் எதிர்கட்சி தலைவர் என்கின்ற அந்தஸ்தை அமர்த்தினார்கள். அதற்காக புரட்சி தலைவி அவர்களுக்கு, அம்மா அவர்களுக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அம்மா இருக்கின்ற பொழுது அவர் அரசியலே எதிர்கட்சி தலைவராக இருந்து சீரும் சிறப்புமாக செய்தார். அந்த அடிப்படையிலே எதிர்கட்சி தலைவருக்கு என்ன மரியாதை செய்ய வேண்டும் என்று சொல்லி 72 குண்டுகள் முழங்க அவரை அடக்கம் செய்தார்கள். அதே நேரத்தில் அவர் குடும்பத்தை சார்ந்தவருக்கும் அவருடைய மகன்களுக்கும் அவருடைய கட்சியை சார்ந்தவருக்கும் மாநில பொறுப்பிலிருந்து கடைக்கோடியில் இருக்கின்ற பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நம்மளுடைய உள்ளாட்சியை நல்லாட்சி செய்த நம்மளுடைய எஸ் பி வேலுமணி அண்ணன் அவர்கள் சார்பிலும் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அடுத்தபடியாக அண்ணா யாராவது பேசுறீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நண்பர்கள் ஓகனா.